கும்பகோணத்தில் நடைபெற்ற சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு வாகன பேரணியில் 100க்கும் மேற்பட்டோர் இருசக்கர வாகனங்களில் தலைக்கவசம் அணிந்து சென்று பொதுமக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.
வாகனங்களை முந்தக்கூடாது.
காற்றை மாசுபடுத்தாமல் இருப்போம்.
சாலையின் நடுவே வாகனத்தை நிறுத்தக்கூடாது.
பேருந்தில் ஏறும்போது, இறங்கும்போது வரிசையில்
ஜனவரி மாதம் முழுவதும் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு மாதமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் மகாமக குளக்கரையில் இருந்து சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணியானது கும்பகோணம் வட்டார போக்குவரத்து அலுவலர் கோமதி தலைமையில் நடைபெற்றது. கும்பகோணம் சார் ஆட்சியர் ஹிருதயா ஆகியோர் கொடியசைத்து பேரணியை தொடங்கி வைத்தார். 100க்கும் மேற்பட்டோர் இருசக்கர வாகனங்களில் தலைக்கவசம் அணிந்து சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பதாகைகளுடன் சென்று மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். பேரணியானது கும்பகோணம் நகர முக்கிய வீதி வழியாக சென்று ரயில் நிலையத்தில் நிறைவு பெற்றது.
காற்றை மாசுபடுத்தாமல் இருப்போம்.
சாலையின் நடுவே வாகனத்தை நிறுத்தக்கூடாது.